அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையின் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் மாணவர்களே, மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கம். என்னுடைய தலைப்போ சமூக ஆய்வுகள். சமூகம் என்றால் என்ன என்று தெரிந்தால்தானே சமூக ஆய்வுகள் என்னால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். சமூகம் என்றால் என்ன? சமூகம் என்பது குடும்பம், சாதி, மதம், அரசியல் என நான்கு பிரிவுகளுக்குள் அடங்கும். இனி சமூக ஆய்வு என்றால் என்ன? சமூக ஆய்வு என்பது தனிநபர்கள், அந்த தனிநபர்களால் உருவான சமூகங்கள், அந்த சமூகங்கள் உருவாக்கிய அமைப்புகள், அவர்களுடைய தொடர்புகள், இவற்றை பற்றி ஆய்வு செய்வதே சமூகங்கள். இன்றைய இலக்கியங்கள் சமூக நோக்குடன் எழுதப்பட்டவை. நம் சமூகத்தின் தாக்கங்கள் இலக்கியத்தில் இருக்க வேண்டும் என எண்ணினால் நமக்கு முந்தைய காலகட்ட எழுத்தாளர்களை பார்ப்பதை விட நமக்கு சமகால எழுத்தாளர்களை பார்த்தால் சமுதாயத்தின் தாக்கம் அதில் இருக்கும். எடுத்துக்காட்டாக வைகை செல்வியினுடைய ஒரு கதையை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வயதான தம்பதியினர். அந்த முதியவருக்கு பக்கவாதம், அதனால் படுக்கையில் இருக்கிறார். ஆனால் இளவயதில் அவரோ பயங்கர குறும்புக்காரர், கொடுமைக்காரர். அதனால் அந்த மூதாட்டி என்ன செய்கிறாள்? அவரை படுக்கையில் கவனிக்காமல் விடுகிறாள். இதனால் ஒரு தங்கம் என்ற தலித் பெண் அவருக்கு பணிவிடைகள் செய்ய அமர்த்தப்படுகிறார். தங்கம் என்ற பெண்ணை அந்த குடும்பம் தங்கமாக பார்க்கவில்லை. அந்த முதியவரின் அசுத்தங்களை சுத்தம் செய்யும் பணியை அந்த பெண் செய்து வருகிறாள். ஒரு நாள் அந்த பெண் வேலைக்கு வர முடியாததால் பதிமூணு வயதான தன்னுடைய குழந்தையை அந்த பணியை செய்வதற்காக அழைத்து வருகிறாள். அந்த பணியை செய்து கொண்டிருக்கும் போதே அந்த படுக்கையில் இருந்த முதியவர் அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக தூண்டுகிறார். இதனால் அந்த பெண் அந்த மூதாட்டியிடம் சொல் சென்று சொல்லும்போது மூதாட்டியோ தன் கணவர் ஏதோ தெரியாமல் செய்திருப்பார் அப்படி என்று கூறி அந்த நேரத்தில் அந்த சிறுமியை சமாதானம் செய்து விடுகிறார். ஆனால் இரண்டு மூன்று நாட்கள் பிறகு தன்னுடைய மகன் அந்த சிறுமியிடம் அதே தவறை செய்ததனால் அந்த முதியவருடைய கழிவாலையை அந்த மகனின் முகத்தில் விட்டெறிகிறார். இங்கு அது அசுத்தம் என்பது அந்த கழிவுகள் அல்ல, அந்த மகனின் உள்ளத்தில் உள்ளது என்பதை அந்த நாவலில் வைகை செல்வி பதிவு செய்திருக்கிறார். இது சமூக ஆய்வு. சமூக ஆய்வு என்பதில் இலக்கியத்தில் பொதிந்து கிடக்கின்ற நம்முடைய பொருணை நதி நாகரிகத்தில் பழமையான நாகரிகம் என்பதற்கு அகழ்வாராய்ச்சிகளை சான்றுகள் இன்று ஆதிச்சநல்லூர், கொற்கை, சிவகலை என பல்வேறு இடங்களில் நடைபெற்றுள்ள அகழ்வாராய்ச்சியின் மூலம் இந்த சமூகம் எவ்வளவு பழமையானது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி என்பது இந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாகவே நமக்கு தெளிவாகிறது.
இன்னும் சொல்ல போனால் அகழ்வாராய்ச்சிகள் நம் தொன்மையை பறைசாற்றி நிற்கின்றன. மெசபடோமியா, மொஹஞ்சதாரோ போன்ற நாகரிகத்திற்கு முன்பே பொருணை நதி நாகரிகம் இருந்திருக்கிறது என்பதற்கு சான்றுகளே இவைகள். மேலும் சமுதாயத்தின் முக்கிய பங்கு பெண்கள். அந்த பெண்கள் சங்க காலத்திலிருந்தே எந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பது நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் பிற இலக்கியங்களிலும் பதிந்திருக்கின்றன. முதல் பெண் எழுத்தாளர் என்பவர் ஔவை. அந்த ஔவை அரசராட்சி காலத்தில் இருக்கும் போதையே அரசரையே சினம் கொண்டாள். எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்றாள். எங்கள் புலமைக்காக எங்கள் எங்களுக்கு எத்திசை சென்றாலும் சோறு கிடைக்கும் என்பதை அவள் பதிவு செய்து அரசாட்சி காலத்திலே அரசன் மீது சினம் கொண்டவள் ஔவையார் என்று கூறி, பேசும் அனைவருக்கும் மேடை கிடைப்பதில்லை. எனக்கு மேடையை அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.